வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. தமிழ்லைன் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. உங்களை எல்லாருக்கும் தெரியும், SK பிள்ளை கிருஷ்ணா வந்து இன்றைக்கு விடுதலை ஆவாரா இல்லையா, எல்லாருடைய பேசும் பொருளா இருக்கு, சோசியல் மீடியாவின் பேசும் பொருளா இருக்கு. அதை பற்றி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்களை எல்லாருக்கும் தெரியும், SK பிள்ளை கிருஷ்ணா வந்து என்ன முகாந்திரத்தின் அடிப்படையில் வந்து கைது செய்யப்பட்டார் என்று. உதவி திட்ட வீடியோ எடுக்க இரவு நேரத்தில் ஒரு வீட்டை போன நேரத்தில் வந்து ஒரு மாணவியுடன் சில வார்த்தைகள் தவறாக விட்டதன் அடிப்படையில் அந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் வந்து SK பிள்ளை கிருஷ்ணா வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 2க்கு மேற்பட்ட மோசன் அவருக்கு போடப்பட்டு அவருடைய மோசன் வந்து நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. இன்றைக்கு பெரிதும் எதிர்பார்க்கப்படுது SK பிள்ளை கிருஷ்ணா வந்து விடுதலை ஆவாரா இல்லையான்னு சொல்லி. அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு அவர் விடுதலை ஆவார்னு சொல்லி நம்பி காத்து கொண்டிருக்காங்க. இந்த விடுதலையில நம்ம உண்மை பொய் எல்லாத்தையும் எங்களுக்கும் தெரியாது. நாங்கள் ஆட்கள்கிட்ட விசாரிச்சதன் அடிப்படையில் தான் இந்த செய்தியை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்றோம். நிச்சயமாக அவருடைய விடுதலையில இருக்கிற சட்ட சிக்கல்களை நீங்க தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னா இவர் கிட்டத்தட்ட 2க்கு மேற்பட்ட முறையில வந்து மோசன், அதாவது நிராகரிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் தடுத்து வைக்கப்பட வேணும். தடுத்து வைக்கப்பட்டு மீண்டும் வந்து உச்ச நீதிமன்றம் 3 மாதத்துக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்தில் வந்து இவருடைய வழக்குகள் என்ன சொல்ற தொடர வேண்டுமாம். அதன் அடிப்படையில் வந்து அதுக்கான நல்ல வழக்கறிஞர்கள் தேர்வு செய்யப்பட வேணும். அதோட சேர்த்து அதுக்கு பண தேவைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய அடுத்த என்ன சொல்றது மேல்முறையீடு வந்து 3 மாதத்துக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்டு அவருடைய விடுதலை வந்து உறுதி செய்யப்பட்டால் இவர் விடுதலை ஆகலாம்னு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு மல்லாக நீதிமன்றம் நீதியரசர் வந்து இவரை என்ன சொல்றது மோசன்ல போகலாம்னு சொல்லி அனுமதிச்சு விடுதலை செஞ்சால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் இன்றைக்கு 1 மணிக்கும் 2 மணிக்கும் இடையில வந்து எல்லாத்துக்கான முடிவு தெரிய வரும். நிச்சயமாக SK பிள்ளை கிருஷ்ணா வந்து இந்த நீதியரசர் முடிவெடுத்தால் விடுதலை செய்யலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்றைக்கும் அவருக்கு மோசம் நிராகரிக்கப்பட்டால் இதுக்கு பின்னுக்கு இருக்கிற என்ன சொல்றது சட்ட சிக்கலை தான் நான் சொல்றேன். இவர் வந்து 3 மாத காலம் வந்து கிட்டத்தட்ட விளக்கமறியல் இருக்கணும், நீதிமன்ற காவல் இருக்கணும். அதன் பிற்பாடே உச்ச நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்து அதன் அடிப்படையிலேயே SK பிள்ளை கிருஷ்ணா வந்து விடுதலையாக வாய்ப்பு இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட இன்றைக்கு அவருடைய மோசன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் விடுதலையானா அவர் விடுதலை ஆகலாம். இல்லைன்னு சொன்னா கிட்டத்தட்ட 3 மாத காலம் வந்து அவர் விளக்கமறியல் இருக்கணும் என்று சொல்லி கீழே கிட்டத்தட்ட எல்லாருடையும் விசாரிச்சதன் அடிப்படையில் இந்த செய்தியை தான் சொல்றாங்க. நிச்சயமா நாம வந்து இதுலேயும் கிட்டத்தட்ட உண்மைத்தன்மை இருக்காது. எதுவும் நீதியரசர்களோ இல்லை நீதித்துறை சார்ந்தவர்களோ வெளியில சொல்லாத பட்சத்துல வந்து என்ன முகாந்திரத்துல SK பிள்ளை கிருஷ்ணா வந்து கைது செய்யப்பட்டாரு, என்ன முதல் குற்ற அறிக்கை அவருக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, என்ன குற்றப்பிரிவின் கீழ் அவருடைய குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, என்னத்துக்காக அவருடைய மோசன்கள் நிராகரிக்கப்படுது, அனைத்துமே நீதி அரசருக்கும் அது அதாவது எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுடைய என்ன சொல்றது அந்த வழக்கை கையாளுற வழக்கறிஞருக்கு மாத்திரமே தெரியும். நம்ம வந்து எழுந்த மாக்கில் ஒரு வியூஎஸ் வர்றதுக்கோ இல்லை அவரை வச்சு சம்பாதிக்கிறதுக்கோ கணக்கு விடயங்களை பேசலாம். அவர்களும் அவர்களுடைய குடும்பங்களும் அதை பார்த்து கொண்டிருக்காங்க. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்களும் மனிதர்கள் தான். எவ்வளோ பெரிய குற்றவாளிகள் கூட நாங்கள் தமிழர்கள் மன்னித்திருக்கிறோம். அவர்களும் பாவம். என்னை பொறுத்த மட்டுக்கு எங்களை பொறுத்த மட்டுக்கு செய்தி ஒன்று வெளியான அது சம்பந்தமாக தான் நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புவோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் விசாரித்ததன் அடிப்படையில் வந்து இப்படித்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். உடனடியாகவே சொல்லுவீங்க எல்லாரும், நீங்கள் ஒரு எஸ்கே பிளாக் கிருஷ்ணாட சொம்மன்னு சொல்லி. நிச்சயமாக அப்படி ஒரு பேர் இருக்கு நம்மள. ஆனால் அந்த பொருளோட இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னு சொன்னால் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஒரு தடவை தான் நான் இதுவரைக்கும் சந்திச்சிருக்கேன் வாழ்நாளில். என்னை பொறுத்த மட்டும் ஒரு செய்தியை வந்து நேர்மையாக கடத்தணும்னு தான் நான் முற்படுவேன். இதுலேயும் நான் கடத்துகிற செய்தியிலேயும் தவறு இருக்கலாம், பொய் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் நாங்களும் இன்னொருவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்கிறோம், அவரும் எல்லாம் தெரிஞ்சவர் அல்ல. நாங்கள் கேட்டதன் அடிப்படையில் எடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். நிச்சயமாக இந்த வியூவர்ஸுக்காக இல்லை யாருக்கும் பயந்தெல்லாம் இல்லை. தயவுசெய்து அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. அவர்களும் இந்த எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அவங்களும் ஒரு மனிதர்கள். எல்லாரும் எவ்வளோ பெரிய குற்றவாளிகளையும் தமிழர்கள் மன்னிக்கிறீங்க. தயவுசெய்து இதையும் கடந்து போகலாம்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாய்.